எல்லாருக்கும் வணக்கம். மிதுனம்ல பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்குன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் என்ன நிலைமையில் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதையும் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். 2024ஆம் ஆண்டு வருடத்தோட முதல் மாதம் ஜனவரி மாதம் மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு கொஞ்சம் சோதனைகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தினாலும் பிப்ரவரி மாதம்ன்றது ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லபடியாக தாங்க இருக்கும். சரி, எந்தெந்த விஷயங்களில் வந்து நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு உங்களோட ஜாதகம்லையும் இப்போ குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா உங்களையும் சில பேர் வந்து தாராளமாக அந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தமான விஷயங்களில் சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். நீங்கள் மிதுனமில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சிலாம் ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது நல்லபடியாகவே கிடச்சிடும். அடுத்தபடியாக சொல்லணுன்னா ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையுங்க இந்த பிப்ரவரி மாதம்ன்றது. அதே மாதிரி தான் இந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு அந்த இறை நம்பிக்கை மேலே ஒரு விதமான ஈர்ப்புன்றது ஏற்படும். இதுவரையும் வந்து கடவுளே இல்லைன்னு சொன்னவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு கோவில் குளங்களுக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக அமையும் இந்த பிப்ரவரி மாதம்ன்றது. நீங்களுமே இந்த புண்ணிய ஸ்தலங்கள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, கோவில் குளங்கள், அங்கெல்லாம் போய் வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த கோவில் குளங்களுக்கெல்லாம் போய் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். திருமணத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகமில் இப்போ திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா சின்ன சின்ன தடங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும் சில பேருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து இப்போ திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா சில பேரோட காதல் திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன தடை தாமதங்கள் அப்படின்றது தான் ஏற்படும். மற்றபடி வந்து உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்கும் இந்த மாதம்ன்றது. வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்ல இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது நல்லபடியாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். உங்களோட ஜாதகமே பலவீனமாக இருந்தாலும் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கல அப்படின்னாலும் கோல்சார கிரக நிலைகள் அப்படின்றது ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அதனால் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்கெல்லாம் சந்தோஷமாகவும் நம்பிக்கையோடையும் ட்ரை பண்ணுங்கள். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் எப்போவுமே இருக்க மாதிரி தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது தான் வந்து ஏற்படும். தசாபுத்தி சரியில்லாதவங்க, ஜாதகம் பலவீனமாக இருக்கவங்களுக்கு சில பேருக்கு வந்து நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டு வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகளெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு நல்லபடியாக தாங்க அமையும் இந்த மாதம்ன்றது. நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேலை பார்த்துட்ருக்கவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டிலே இருந்து குடும்ப பொறுப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களாக இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, மிதுனமில் பிறந்திருக்க எல்லாருமே வந்து பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக தான் இருந்துக்கணும். ஏன்னா இந்த மாதம்ன்றது உங்களுக்கு பண வரவுன்றதெல்லாம் நல்லபடியாக தாங்க அமையும். அதை இல்லைன்னெல்லாம் மறுக்க முடியாது. கிடைக்கக்கூடிய பணத்தை சேர்த்து வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செலவுகளை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். சில பேருக்கு சுப செலவுகளாக ஏற்படும். வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி வந்து சுப செலவுகளாக ஏற்படுத்தும். இன்னும் சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இஷ்டம் போல் செலவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் மிதுனம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் விரைய செலவாகவே கொண்டு போயிட்டுருக்காதீங்க. சில பேருக்கு கடன் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். புதுசாக கடன் வாங்குறது அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது பெட்ரு. ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பண விஷயத்துலலாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் வந்து 10 பைசா கூட உங்களுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. நீங்கள் தான் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுற மாதிரி தான் அமையும். ஏன்னா இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் அந்த மாதிரி தான் வந்து ஏற்படும். அதனால தான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க.
உடல் நலம் பற்றி சொல்லணுன்னா உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தாங்க செய்யும். அது எப்பவும் போல் இருக்க மாதிரி தான். இந்த வயிறு சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள், உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி வந்து ஏற்படத்தான் செய்யும். ஸோ ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாங்க, நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். அது நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, உங்களுக்கு எப்படி ஹெல்த்தில் வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துதோ அதே மாதிரி தான் வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மாவுக்கு உடல் நலத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, அப்பாவுக்கு உடல் நலத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களும் கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. அதுலேயும் சில பேருக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தசாபுத்தி நல்லபடியாக அமைஞ்சது அப்படின்னா ஏற்கனவே பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்க கணவன் மனைவி கூட மறுபடியும் வந்து ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது தான் ஏற்படுமே தவிர பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனைகளும் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இல்லை. சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் அப்படின்றது வந்து ஏற்படும். கொஞ்சம் கூட பிறந்தவங்களோட பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாம். கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையிலையும் வந்து ஏற்படத்தான் செய்யும். வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையும். அதாவது நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஃபேவராகவே அமையும். நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னே சொல்லலாம். அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக நீங்கள் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி. வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமாங்க இந்த பிப்ரவரி மாதத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரையும் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஒன்றும் பெரிய அளவுலலாம் எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படுற மாதிரி இல்லை. கிட்டத்தட்ட ஒரு நல்ல மாதமாக தான் இருக்குது. சில விஷயங்களில் மட்டும்தான் வந்து நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். ஸோ சொல்லியிருக்கக்கூடிய அந்த சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே ரொம்ப ஈஸியாகவே இன்னும் ஒரு பெட்டரான ஒரு நல்ல மாதமாக கொண்டு போய்க்கலாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. தேவையில்லாத விஷயங்களில் போய் தலையிடுறது, தேவையில்லாமல் எதையாவது பேசிட்டு பிரச்சனைகளை வளர்த்துக்கிறது, அந்த மாதிரிலாம் வந்து இது பண்ணிக்காதீங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏன்னா இது நடக்கக்கூடியது தாங்க. ஒவ்வொரு வருஷமுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 3 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்றது குடும்பத்துலேயோ இல்லை வந்து வெளியிலையோ ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டு அட்லீஸ்ட் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்காவது வந்து போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றத வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். இது எல்லா வருஷமுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து மிதுனம்க்கு வந்து சில பேருக்கெல்லாம் வந்து நடக்கக்கூடிய விஷயம்தான்.
அதனால் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் தலையிடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.